இந்த 41 பேர் வந்து இறந்தாங்க. 41 பேர் இறந்ததுக்கான முழுக்க காரணம் யாரு?
முழு காரணம் பார்த்தீங்கன்னா இப்ப இருக்க ஆளுங்கட்சி தாங்க.
அது எதிர்க்கட்சிகளோட சதி.
அதானே பார்த்தேன், அங்கங்க சுத்தி நீங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியுமே.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
சின்னோண்டு ஒரு இடத்துல கொடுக்கவே அந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்திருக்கு சார்.
விஜய் பேசத் தொடங்கிய சில நிமிடங்களில் பரப்புரை வாகனத்தில் வலதுபுறத்தின் பின்பகுதியில் மக்கள் சரிய தொடங்கினர். இதை கவனித்த விஜய் ஆம்புலன்ஸை அழைத்ததும் காட்சிகளில் தெரிகிறது.
8:45 பேச வேண்டிய ஒரு ஆள் அவரு 8:45 தான் வீட்டுல இருந்து லேட்டா போறாரு, காலதாமதமா.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
அது அவரோட பர்சனல்னா ஏதாச்சும் ஒரு இஷ்யூ நடந்திருக்கலாம். எல்லாருக்குமே ஒரு லேட் ஆகுறது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான்.
என்னடா சின்ன பிரச்சனை?
41 பேர் இறந்தாங்க. இது கரூரா. வெளியே போனீங்கன்னா 5 ஏக்கர் 10 ஏக்கர் காலி இடம்லாம் இருக்குங்க.
எல்லாம் காலியா இருந்தது, இதுதான் புல்லா இருக்கு.
சரி,
போலீஸ்காரங்க சொல்லணும்ல, இந்த இடத்துல வச்சீங்கன்னா இத்தனை ஆயிரம் பேர் வருவாங்க, உங்களுக்கு பிரச்சனை வரும், நீங்க வந்து அவுட்டர்ல வைங்க, நீங்க சொல்லணுமா இல்லையா? போலீஸ்காரங்களா நீங்க சொல்லணுமா இல்லையா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
இப்ப நீங்க மாநாடு கேக்குறீங்கன்னா நீங்க அவுட்டர்லாம் போய் ஆகணும்.
சரி,
நீங்க மக்களை சந்திக்கிறீங்கன்ற நகரத்துக்குள்ள போறீங்க. முதல்ல 10,000 பேர் வர வேண்டிய இடத்துல 27 பேர் வந்துட்டாங்க. அன்னைக்கு நடந்த சம்பவத்துல விஜய் வந்து ரவுண்ட் ஒன்ன கிட்ட போறாரு. போலீஸ் வந்து இன்டிமெண்ட் பண்ணுது, சார் கூட்டம் எக்கச்சக்கமா ஆயிடுது, நீங்க வந்து பர்மிஷன் வாங்கி இடத்துல பேசாதீங்க, இங்கேயே பேச சொல்லிட்டாரு. எங்க ரவுண்டானே பேசுங்க. ஆனா விஜய் என்ன சொல்றாரு, இல்ல நான் அங்கதான் பேசணும்ட்டு போனார். ஏன்னா கூட்டம்
இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி நான் தெரியும்?
செய்தே வந்திருக்கு. கமிஷன் ஆபீசர் பேட்டி கொடுத்துருக்காரு.
ஐயோ ஐயோ.
விஜய் அன்னைக்கு 41 பேர் வந்து இறந்த அன்னைக்கு ஒரு பையன் வந்து இன்ஸ்டா ஒருத்தன் போடுறான் வீடியோ, ஒரு வீடியோ எடுத்து போறான், நாங்கள் எப்படி விஜய் போய் பார்த்தோம்னு சொல்லி போட்டுட்டு இருக்கான். அவன் சொல்றான், அவன் ரவுண்ட் டவுன் வந்து விஜய் பஸ்ஸில் வரும்போதே பார்த்தோன்னா லைட்டை ஆஃப் பண்ணி தான் உள்ளே வந்தார். அவர் லைட்டை ஆன் பண்ணியிருந்தா கூட சில பேர் பாத்திரம் அப்படியே போயிருந்திருப்பாங்க பாத்திரம்னு சொல்லி. அவர் ஆஃப் பண்ணாத காரணம் தான் விஜய் அந்த கூட்ட நெரிசல் போகும்போதும் அங்கே இருக்கிற மக்களும் உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. புஷ்ஷிங் ஹெவி புஷ் பண்ண புஷ் பண்ணதான் மக்கள் விழுந்து சாவுறாங்க. இதனால தான் அந்த வந்து ஆக்சிடென்ட் வந்து ஆனது. ஸோ இதுதான் ட்ரூ, இதுதான் உண்மைன்னு சொல்லி உங்க ஆள் சார்பு பேசிட்டாங்க.
இப்போ என்னங்கிறதுக்கு ஒன்னாங்கிற
இன்னைக்கு சிஎம் வந்தா கூட சென்னையில கூட்ட கூடாதுண்ணா. நீ விஜய் சார் இறங்கி ரோட்ல வந்தாருன்னா எல்லா பக்கத்துல இருந்து எல்லா ஏரியால இருந்து வருவாங்கண்ணா.
எதுக்கு செருப்படி வாங்குறக்கா?
8:45 போயிருந்தேன்னா விஜய்க்கு கூட பெரும் கூட்டம் இருந்திருக்காது. ஏன்னா விஜயே சொல்றாரு, நான் போனா சீக்கிரம் போனா அவ்வளவு கூட்டம் ஆகாது.
விஜய் உங்ககிட்ட சொன்னாரா? விஜய் உங்ககிட்ட சொன்னாரா?
காலதாமப்படுறதுக்கு என்ன காரணம்?
காரணம் கேட்காத, அரசியல் அவ்வளவுதான்.
ஒரு வந்து லேட் ஆகுறது வந்து அது வந்து ஒரு ஆக்சிடென்ட். லேட் ஆகுறதே ஒரு ஆக்சிடென்ட்.
தொண்டு செய்யற தலைவர் மாரி வந்து லேட்டான்னு சொல்லலாமா?
அறிவு இல்லாம காலதாமதப்படுத்தி கூட்டம் சேர்த்து கரெக்டான இடத்துக்கு போக முடியாது போனா இப்படிதான் நடக்கும்.
அமுல் பேபி, நீ முதல்ல பல்லாங்குழி விளையாடணும், அதுக்கப்புறம் பாண்டி விளையாடணும், அதுக்கப்புறம் இந்த கேர்ள்ஸ் கேம்லாம் இருக்குல்ல, கொக்கோ, த்ரோ பால், அது விளையாடணும். அதெல்லாம் விட்டுட்டு நேரா WWF தான் விளையாடுவேன்னு சொன்னா அப்புறம் மூஞ்சி முகரெல்லாம் அடிபடும்ல.
காங்கிரஸ் கட்சி செயலாளர். நான் மைக்கில் விளம்பரம் பண்ண பையங்களுக்கு என்ன எழுதி கொடுத்தேன் தெரியுமா? உண்மை பேசுகிறது, சத்தியம் பேசுகிறது, நேர்மை பேசுகிறது, நாணயம் பேசுகிறது, தலைவர் காமராஜர் பேசுகிறார். இவர் வந்து இறங்கின உடனே அவரே கட்டின அரசினர் விடுதி தங்குறார். முதல் கேள்வி கேட்கிறார் மாவட்ட தலைவர்கிட்ட, யார் ஊருக்குள்ள கூட்டம் போட்டதுன்னு கேட்கிறார். ஆத்து மண்ணில் தானே போடணும், நீ ஊருக்குள்ள போட்டா மக்களுக்கு இடைஞ்சலா இருக்கும்லன்னு. ஆத்துல போட்டா தானே கேட்கிறவன் மட்டும் வருமா, மக்களுக்கு துன்பம் இருக்காது. யார் போட்டது? மாவட்ட தலைவர் சும்மா இருக்கணும்ல, இந்த பையன் தான்ட்டார் நம்ம. நான் வெளியே ஓட்டு ஏதாவது பிரச்சனை ஆயிரும். முதல் நாள் இரவு அவருடைய 67வது பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் ஒரு பெரிய கொடி கம்பம் போட்டிருந்தோம். அதுல சீரியல் பல்பெல்லாம் கட்டியிருந்தோம். இவர் வராருன்னு அது அருந்து விழுந்துருச்சு. மேல போய் யார் கட்டுறது? 67 அடி உயரத்துல முருகன் ஒரு பையன் என்ன பண்ணாரு, வாயில் அந்த உயர கவி மளமளன்னு மேலே ஏறிட்டார். மேல ஒரு குறுக்கு கம்பி கொடுத்திருந்தோம், ஏறி அந்த கட்டிட்டு கீழே வந்தாரு. இந்த வந்தே மாதரம்ங்கிற கோஷத்துக்கு உண்டான அந்த அந்த மரியாதை ஒத்து ஒரு 300 பேர் சத்தம் போட்டோம். இறங்குனான். விவரம் இல்லாம அவனை கொண்டு இவர்கிட்ட விட்டு, ஏன்னா மேலே ஏறி கட்டியிருக்கான்ல, அவனுக்கு ஒரு பொண்ணா ஒரு கதராடை போட்டோம்னு இவர்கிட்ட கொடுத்தோம். ஒரு அடி அவனுக்கு விட்டாரு முதல்ல, மலார்னு விழுந்து. நாங்க ஒரு வயலும் இல்லை, ஓடிட்டோம் எல்லாரும். ஏன்னா அவனுக்கே அடி விழுது. கேட்டாரு, உனக்கு அறிவு இருக்கான்னு, 67 பேர் கம்பத்தை உன்னை எவன் ஏற சொன்னான்னு, நீ செத்து போனா அவங்க அப்பனு ஆத்தாளுக்கு யாருடா பதில் சொல்றது? காமராஜ் வந்தான், அவனுக்கா ஒரு பிள்ளை செத்து போனான்னு சொல்வானடா, நீ எல்லாம் உயிரோட இருக்கிறது வாடுறதுக்கு தானடா நாங்க அடிபட்டோம், நீ ஏன்டா சாகணும், கிறுக்கு பையில கிறுக்கு பையிலங்கிறார்.
தொடப்ப கட்ட அவர் மூத்திரத்தை வாங்கி கூடுறா.
இப்ப இந்த விஜய் பேச அந்த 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 இடத்துல வெளியாளுங்க வந்து உள்ள புகுந்துட்டாங்க அப்படின்றாங்க.
இப்படிதானே நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
இப்ப உங்க சார்பா கட்சி சார்பா வந்து கோர்ட்ல போயிருக்கு. லாயர் என்ன சொல்றாரு, அந்த மாதிரி யாரும் வரல, இட்ஸ் ஆக்சிடென்ட்ன்றாரு. ஒத்துக்கிட்டீங்களா நீங்களா? அப்ப
ஆஹா, இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டோமே. கடுப்புல 10வது ஆளா நம்மளே போட்டுருந்தா என்ன ஆயிருக்கும்?
செத்திருப்ப.
ஏய்,
இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்கன்னா ஆதாரம் வேணும். இந்த மாதிரி வந்து ஆளுங்கட்சியோட சதி, ஆளுங்கட்சி உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு எதை சொல்றீங்கன்னா ஒரு வீடியோ ஆதாரம். ஏன்னா கிட்டத்தட்ட விஜயை நோக்கி பார்த்தோன்னா கேமராஸ் நிறைய இருக்கு. எவ்வளோ எல்லா கையிலும் பார்த்தோன்னா இன்னைக்கு வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு, மீடியா இருக்கு, ட்ரோன் இருக்கு. இந்த ஒரு கேமரான்னு பார்த்தோன்னா ஒரு அந்நிய ஆட்களோ ஒரு வெளியாட்களோ உள்ள பூந்து கலவரம் பண்ண மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை.
இரு இரு, ஏன் கொதிக்கிற? கொஞ்சம் இரு மச்சான், கொஞ்சம் இரு.
எந்த ஒரு ஆதாரமும் பார்த்தோன்னா விஜய் கூட பேசல. ஏன்னா விஜய் அதை சார்ந்த ஆட்கள் புஸ்ஸி ஆனந்தன், லைலோமணி, ராஜமோகன், இவங்க போன்ற ஆட்களுக்கும் பார்த்தோன்னா வெளியாட்கள் உள்ள வந்துட்டாங்க, தாக்குதல் நடந்ததுன்னு யாரும் பேசல. ஏன்னா அப்படி பேசினா அது வந்து ஆதாரம் இல்லை. அதனால வந்து அடிமட்ட தொண்டர்கள் என்ன தெரியுமா, அணில் குஞ்சுகள், இவங்க மாதிரி இருக்க சின்ன சின்ன பசங்க தெரியுமா, அவங்களை தூண்டி விடுறது.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே. ஒரு தாய் தன் மகனை இழந்து விட்டு கதறாங்க, கதறா.
Meanwhile.
Flashback.
உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய்.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
நீங்க அனில் குஞ்சுன்னு சொல்றீங்களே, அதுவே தப்புனா? ஒரு ஃபேன்ஸ் நீங்க எப்படி அப்படி சொல்லலாம்? அது எவ்வளவு ஒரு தப்பான
ஒழுக்கம் இல்லையே, ஒழுக்கம் இல்லையே.
அவர் அனில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட்டம் இல்ல.
அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ், சொன்னா புரிஞ்சுங்க.
விஜய் சொல் பேச்சு கேட்பாங்க. ஏன்னா எவ்வளவு தலைவர்கள் கூட்டம் நடத்தினா கூட, மோடியை கூட சொல்றேன், தமிழ்நாட்டுல வந்து ஒரு மக்கள் கூட்டம் நடத்தினா கூட கூட்டம் வரும். ஆனா சொல் பேச்சு கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒழுக்கம் இல்லாம ஏறி உள்றது, அடிச்சுக்கிறது, தாவரி பிடிச்சு ஓடுறது, நெரிச்சுன்னு ஓடுறது.
நாங்க மரத்திலையும் கம்பத்திலையும் தான் ஏறி நிற்போம். அதாம்ல அணில்.
நீங்க அந்த வீடியோ பார்க்கலாம். விஜய் வரும்போதே மக்கள் கீழே விழுந்து கூட்டத்தில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, இங்க பாருங்க எல்லாம் சாப்பிட்றாங்கன்னு சொல்லி சப்பல் எடுத்து வீசுறானுவ, துண்டு எடுத்து வீசுறானுவ, ஏன்னா காப்பாத்த சொல்லி.
முதல் 2 நாள் தவெக தரப்புல இருந்த பொதுமக்களுமே நம்புகிற அளவுக்கு சொன்னாங்க. கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. அந்த சி ராஜலட்சுமி மின்சார வாரிய சி சார், இப்போ இந்த வீடியோ பாருங்க, ரெண்டு பக்கம் கடைகள்ல லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. கடையை பூட்டிட்டு பாதி பேர் போயிட்டாங்க அந்த கூட்டத்தை தாங்காம.
அந்த லைவ்லயே பார்க்கும்போதே ஃபுல்லா லைட்.
சரி, ஜெனரேட்டர் யார் ஆஃப் பண்ணா, ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள எப்படி போனாங்கன்னு அந்த வீடியோ வந்த பிறகு ஒரு ஒரு பொய்யா விலகுது. சரி, பதட்டத்துல சொன்னாங்கன்னு கூட இப்போ நான் ஒரு பத்திரிகையாளரா ஏத்துக்குவேன். ஓபன் கோர்ட்ல வாதம் பண்ணது யாரோ திரைக்கு பின்னாடி உள்ள என்ன இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ் இல்ல, எல்லாரும் பார்த்தோம், பத்திரிகையாளர்களும் பாக்குறோம். இதற்கு நான் பொறுப்பில்லைங்கிறாங்க. நடந்தது விபத்து தான் என்கிற போது நான் எப்படி காரணமாவேன்னு அடுத்த வாதத்தை வைக்கிறார். அப்ப வெளியில சதி நடந்துச்சுன்னு சொன்னீங்களே, அது எங்க சார் போச்சு?
ஒரு பர்சனலா ஒரு விஷயம் சொல்றேன். Right from the beginning as a fan நான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் மாநாட்டுக்கு போனேன், ஓகேங்களா? போக சொல்லி அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஆக்டிங் டிராமாஸ் நிறைய கிரியேட் பண்ணாங்க. அதெல்லாம் யாருன்னு எங்களுக்கு தெரியல.
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
காலதாமதப்படுத்தி வந்ததால 7 மணி நேரம் வந்து கால் கடுக்கு நிக்கிறாங்க. விஜய் வரவங்க வரவங்கன்ட்டு நிறைய பேர் சாப்பிடல, தண்ணி குடிக்கல, மழை போட விழுறாங்க. விஜய் தண்ணி தூக்கி போடுறாருன்னா அப்ப அங்க தண்ணி இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப தண்ணி ஏற்பாடு ஏன் இப்ப பண்ணல நீங்க?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
இன்னொன்னு, ஒரு வாலண்டியர்ஸ் வேணுங்க. ஒரு கட்சினா வாலண்டியர்ஸ் கண்டிப்பா வேணும். நீங்க வர்றதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க அங்க இருந்த பெண்களுக்கு குழந்தைங்களுக்கு தண்ணி கொடுத்துருக்கலாம். சாப்பாடு கூட கொடுக்க முடியாதுன்னு விட்டுருங்களேன், தண்ணி கொடுத்துருந்தா நம்ம ரொம்ப டல்லா இருக்கும், கொஞ்சம் தண்ணி குடிச்சா கொஞ்சம் நமக்கே எனர்ஜெட்டிக்கா இருக்கும்ல. அதை கூட செய்ய முடியாத ஒரு கட்சியா டிவிகே?
நல்லா உரைக்க சொல்லுமா.
அதுதான் government should take responsibility for
சாப்பாடு தண்ணியா? விஜய் பக்கம் தான் வராங்கன்னா அப்ப விஜய் சொந்த கஷ்டம் போடணும் அங்க.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார்.
விஜய் எதுக்கு அரசியல் வரும்னு பாக்குறீங்க? எதன் காரணமா? ஏன்னா சினிமால பாத்துருவீங்க, அவர் வந்து நீங்க ஒரு கதாநாயகனா பாத்துருவீங்க, ஹீரோ இருப்பீங்க. எதனால விஜய் வந்தா அரசியல நல்லா இருக்குன்னு பாக்குறீங்க?
கண்டிப்பா வந்து எஜுகேஷன்ஸ் வந்து இன்னும் நல்லா கொடுப்பாங்க.
இல்லையா பங்கு வந்து
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன், ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
அதான் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க ஃபுட்பால் அடிக்கிறாங்களா இல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க ஃபுட்பால் அடிக்கிறாங்களா?
அடிக்கிறதா ஒரு காரணமா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, ஓட்டு முதல்ல காட்டுங்க, எவ்வளவு ஓட்டு வாங்குறீங்க முதல்ல பார்க்கலாம்.
நான் சொல்றேன், அவர் வந்து ஆன்லைன் அரசியல் பண்ணா கூட ஜெயிப்பாரலாம்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
திருச்சியில வந்து ஒரு கூட்டம் போட்டார். 10,000 பேர் இருந்திருப்பாங்க நினைக்கிறீங்களா? நீங்க சும்மா ஒரு நம்பர் சொல்லுங்க, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஒரு 25,000
20, 30,000 பேர், 50,000 பேர் வச்சுக்கிடுவோம். சரி, 50,000 பேர் வந்துட்டாங்க நம்ம வச்சுக்கிடுவோம். தப்பு. ஒரு சட்டமன்றத்துல ஜெயிக்கிறதுக்கு 1.25 லட்சம் ஓட்டு வாங்கணும். 6 தொகுதியில திருச்சி மாவட்டத்துல மட்டும் வரணும்னா உங்களுக்கு வந்து 7.5 லட்சம் 8 லட்சம் ஓட்டு வேணும். நீங்க எவ்வளவு நம்பருங்க சொன்னீங்க?
ஒரு 30,000.
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது, வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர.
விஜய் நடந்த சம்பவத்துக்கு ஏன் தப்பிச்சு ஓடினாரு?
ஆனா ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அந்த இடத்துல இருக்கலாமா?
இருக்கணையா?
ஓகே ஓகே, எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
விஜய் மேல மைனஸ் இல்ல வச்சுக்கோ, ஃபால்ட் இல்ல, தப்பு இல்லனா விஜய் ஏன் பயந்து ஓடணும்?
ஓடவே இல்லையே.
களத்துல நிக்கலாம்ல.
ஓடுறது கிடையாது,
அப்ப அவர் தெரியுது,
தற்காப்புக்காக அவங்க வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போய்.
டேய், அறிவு இருக்காடா உனக்கெல்லாம்? அவன் நடிக்கிறான்டா, நடிச்சிட்டு இருக்கான் அவன். மூவிஸ் ரியல் லைஃப் எல்லாம் மூவிஸ் மாதிரி இல்ல. அவன் ஓடிட்டா. ரியல் லைஃப்ல ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவன் ஓடிட்டா. இப்ப போயிருந்து மொபைல் எடுத்து வச்சு பேசிட்டு இருக்கான். நீங்க போய் அவனை நம்பிட்டு இருக்கீங்களா?
பட்டிமன்றத்துல பேசுவாங்க
ராஜ்மோகனா?
ராஜ்மோகன்லாம் அங்கே வீட்டுக்குள்ளேயே தலைமறைவா இருக்காங்க. அடுப்படிக்கடியில போய் படுத்துருக்காங்க. போலீஸ் உள்ள வந்தா என்ன ஆகும்? பிடிக்கணும்னு வந்தா அடுப்படியில படுத்துருந்தா விட்டுருவாங்க. நைட் நைட் அடுப்படியில போய் படுத்து.
அவர் மேல வழக்கே கிடையாது சார்.
இல்ல, இருந்தாலும் ஹால்லயோ ரூம்லயோ இருக்க மாட்டாராம். பீதியில பயந்துகிட்டு அடுப்படியில தான் இருக்காங்க.
விஜய்க்கு வந்து அப்ப நம்ம தப்பு பண்ணியிருக்கோம். என்னன்னா நம்ம காலதாமதப்படுத்துறது தப்பு, நம்ம கூட்டம் கூட்டிட்டான தப்பு, சேஃப்டி இல்லாம ஒரே இடத்துல பண்ணிட்டோம் தப்பு, இதெல்லாம் தெரிஞ்சிச்சு மக்களை கோவப்பட்டு நம்ம அடிக்க வந்துருவோம் தான் பயத்துல தப்பிச்சு ஓடுறாரு.
அதான் மண்ணா, அதேதான்.
நாளைக்கு ஒரு பிரச்சனை வருது, விஜய் நம்மளுக்காக நிப்பாரு பாருங்க, எப்படி நான் நம்பி போடுறது ஓட்டு சொல்ல?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இத்தகைய மனிதர்களை இந்த சம்பவத்துக்கு பிறகும் கொண்டாடுகிற, அவர் மேல தப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த மக்களை நினைத்துத்தான், அவருடைய ரசிகர்களை நினைத்துத்தான் நாம் கவலைப்பட வேண்டுமே அல்லாமல், வேணும்னா கோவப்படலாம் அந்த ரசிகர்கள் மேல, விஜய் மேல கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவர் தெளிவா மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காரு. Is making fool of us.
தேர்தல் அரசியல்ல ஜெயிச்சவங்க தோத்தவங்க அத்தனை பேர் பாடத்தையும் படிச்சுட்டு பல பேரோட உந்துதலை ஊக்கமா எடுத்துக்கிட்டு என்னோட கெரியரின் உச்சத்தை, எப்படி என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு,
Good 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 good.
அந்த ஊதியத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன்.
Good good good. இது
இரு,
இன்னைக்கு எனக்கு பிஜேபி பாத்தீங்கன்னா அண்ணாமலை சார் வந்து பேசணும்னு அவசியமே கிடையாது. அவர் தெளிவா பேசுறாரு, இபிஎஸ் சார் அவர் வந்து நான் நினைச்சு கூட பார்க்கல, அவர் அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா பேசுறாரு.
எப்படி சப்போர்ட் விஜய்க்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ண நீங்க அப்படியே எடுத்து பாருங்களா, இவங்கெல்லாம் பிஜேபி சார்ந்த ஆட்களா இருப்பாங்க, ஒன்னு சங்கியே இல்லை மங்கியா இருப்பாங்க. அப்ப விஜய் வந்து பிஜேபி ஏடிஎம் அவரு
விஜய் அடிச்சுட்டாங்களா? விஜய் அடிச்சாங்களா? உங்க அம்மா எப்படியா தடுத்து நிறுத்துறா?
முதலாளி என்னாச்சு முதலாளி? முதலாளி
அவளை அடிக்க விடாம பாத்துக்கடா. ஐயோ, விஜயோட மார்க்கெட் வேல்யூ தெரியாம உங்க அம்மா அடிச்சிட போறாடா. ஐயோ ஐயோ,
போயிட்டாங்க போயிட்டாங்க, கூட்டம் கலந்து
ஒன்னும் இல்ல, வீடியோஸ்ல நான் பாக்குறேன், ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் போகுது, ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் போகுது.
அந்த அவ்வளவு சம்பவம் நடந்தது, காப்பாற்ற ஆம்புலன்ஸ் வருதுன்னா அது விஜயே சொல்ல பாரு, அந்த அவ்வளவு கூட்டத்துல வந்து ஒரு வண்டி வருது சொல்றாரு விஜய் போட்டும் போட்டும். ஏன்னா விஜய்க்கு தெரியுது அங்க வழக்கு போட்டு விழுந்த ஆட்களை வந்து தூக்கதான் வருதுன்னு சொல்லிட்டு அவரு சொல்றாரு. ஆனா முன்ன இருந்த அன்னைக்கு கொஞ்சம் என்ன தெரியுமா பண்றாங்கன்னா, ஏன்டா உள்ள வரீங்கன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர் ஈத்து போட்டு நீ அடிச்சு இதெல்லாம் இருக்கு, வீடியோ இருக்கு.
மன்னிக்கவும், ஒரு எமர்ஜென்சி, யாரோ ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வழி விடுங்க, ஒரு ஆட்டோ போகணும், அவங்கள வெளியே விட்டுருங்க. நம்ம மீட்டிங்கே நடக்கலைன்னாலும் பரவாயில்ல, அவங்க போய் ஆகணும் ஆஸ்பத்திரிக்கு.
இவன் காலை கழுவி அந்த தண்ணியை நீ குடி, அப்போது உனக்கு புத்தி வருதான்னு பாப்போம்.
இல்ல மீடியா பார்த்து பயப்படுற ஒரு ஆள், பயப்படுற ஆள் மக்களுக்கான தலைவனா எப்படி மாறுவாரு?
பயப்படல சார், பயப்படுற ஆளே கிடையாது சார். பயப்படுற ஆள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரோட் ஷோ நடத்த வராங்க.
முதல்ல ஒரு மீடியா மீட் கொடுத்து இந்த இஷ்யூவை பத்தி பேச சொல்லு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
விஜய் அரசியல் ஜெயிப்பாரா மாட்டாரா? கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ கண்டிப்பா வந்து தமிழ்நாடு மக்கள் 2021 சிஎம் என் தளபதி விஜய் தான்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
200 பெரியார் இல்ல 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கு.
ஆலன் கரெக்டான ரூட்ல தான் போறியா?
இந்த சமயத்துல என்ன கேப்டன் நீ கூப்பிடு.
ஆட குண்டு புண்டை. ஆட சரி, எங்க போய்கிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க கேப்டன்.
இப்ப நம்ம போறது தெற்க நோக்கி தாய்நாட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
எதுக்கும் பயப்பட மாட்டேன் நான். பயப்படுற ஆள் மாதிரி தெரியுதா?
ஏண்டா சீமான் பிச்சைக்கார.
இங்க பேசிக்கிட்டு இருக்கா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.